ஸோ ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்னோட கோவில் திருவிழாவுக்கு போயிருந்தேன் ஊருக்கு. அப்போ நான் பார்த்த ஒரு சம்பவம், நான்
அந்த மருத்துவர்கள் வந்து பனை சார்ந்த உணவுப் பொருட்கள் அப்படின்றத வந்து தவறான ஒரு சித்தரிப்பு அல்லது வந்து தவறான
என்னோட ஃபுல் டைம் இதுக்கு தேவைப்பட்டது.
ம், ம்.
ஸோ ஒய்ஃப்ட்ட பேசும்போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, ஓகே ஃபைன், நீங்கள் பிஸ்னஸ்க்குள்ளே போங்க, நான் ஒரு ஜாப் போகிறேன்.
ம். ஓ! நல்லது.
ஸோ அது மாதிரி இப்போ சில விஷயங்கள்லாம் பனைமரம் ஏறும்போது கையில் அவங்களோட கை தொட்டு பார்த்தீங்கனாலே உங்களுக்கு இதாக இருக்கும். கையில் தொட்டிங்கன்னா ஏதோ இந்த தார் ரோட்டில் அப்படியே கை வச்ச மாதிரி அந்த மேடு பள்ளம் மாதிரி இருக்கும். அவங்க செருப்பு போட்டு பனை ஏறி ஏறி அந்த கை காய் காய் பிடிச்சிருக்கும்.
அந்த பனை ஏறி ஏறி
ஐ மீன் நீங்கள் கால் பார்த்தீங்கன்னா ரப்பர் செப்பல் போட்டிருப்பாங்க.
ம்.
ஒரு சில ஒருத்தருக்கோட செப்பல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்கள் அவர் காலில் போட்டுக்க வரைக்கும் அது செப்பல் மாதிரி தெரியும்.
ம்.
அது கழட்டி போட்டோம்னா ஒரு 8 ஷேப்புக்கு ஒரு ஓட்டை இருக்கும்.
ம். வணக்கம். சிந்திக்கத் துணிக. இன்னைக்கு என்னோட கலந்துரையாட போறது Palm Era அப்படின்னு ஒரு நிறுவனத்தை தொடங்கி பனை சார்ந்த உணவுப் பொருட்களை உற்பத்தி பண்ணி அந்த வணிகத்துல ஒரு உச்சத்தை கண்ட தமிழரோட தான் நம்ம பேச போறோம். வணக்கம்.
வணக்கம் சார், உங்களோட உரையாடலுக்கு என்ன அழைச்சதுல ரொம்ப நன்றி.
நேர்காணலுக்கு போறதுக்கு முன்னாடி அந்த நேர்காணலோட நோக்கத்தை வந்து நான் தெளிவுபடுத்த விரும்புறேன். என்னன்னா, தமிழரோட தேசிய மரமான பனை, அந்த பனையில இருந்து ஒரு வணிகத்தை தொடங்கி அதுல தற்சார்பு பொருளாதாரம், நுகர்வோரோட உடல் நலம், அப்புறம் தமிழர் அறம் சார்ந்த வணிகம், இத எடுத்து ஒரு எடுத்துக்காட்டா, ஒரு வழிகாட்டியா, ஒரு முன்னோடியா ஒரு தமிழர் இதை செய்யறாரு. அதுல அவர் கடந்து வந்த பாதைகள், அவரோட பயணம், அவரோட உழைப்பு, அவர் கடந்து வந்த அனுபவங்கள், இதெல்லாம் பத்தி நம்ம தமிழர்கள் எல்லாரும் தெரிஞ்சுக்கணும்னு ஒரு விருப்பம். அதை இந்த நேர்காணல் மூலமா கொண்டு வர்றதுதான் இந்த காணொலியோட நோக்கம். முதல் கேள்வி என்னன்னா, பனை சார்ந்த வணிகம் அதை எடுத்துட்டு வரணும் அப்படின்ற உங்களோட எண்ணம் எங்க இருந்து வந்தது?
பனை சார்ந்த வணிகம் அப்படின்றத, பனை ஒரு வணிகமாக கொண்டு வரணும் அப்படின்ற எண்ணம் எனக்கு ஒரு 3-4 வருஷம் முன்னாடி எனக்கு இருந்தது இல்லை. ஸோ ஒரு இன்ஜினியரிங் முடித்தேன் 2008. கிட்டத்தட்ட ஒரு 15 வருஷம் ஐடி, டிசிஎஸ், காக்னிசன்ட், அப்புறமா சிட்டி. ஸோ நல்ல ஒரு லைஃப் ஸ்டைல், நல்ல ஒரு இதில் தான் போயிட்டு இருந்தது. நான் வந்து ஒரு பனைமரம் ஏறக்கூடிய அந்த ஒரு பின்புலத்திலிருந்து வந்தேன். ஆனால் வந்தேன் அப்படின்றது எனக்கு இப்போதான் அதை பற்றி புரிய ஆரம்பிச்சது. அது வந்தீங்கன்னா அப்பா விவசாயம் தான் பார்த்தாங்க. அதுக்கு முன்னாடி முன்னோர்கள் பார்த்தது. அப்புறம் ஒரு பாரம்பரியமாக விவசாயத்துக்குள்ள மாறணும். விவசாயம் வந்து இப்போ ஒரு எஜுகேஷன் அப்படின்னு உள்ள வந்தது, இன்ஜினியரிங் உள்ள வந்தோம், ஒரு ஒயிட் கலர் ஜாப் அப்படின்றத நோக்கி உள்ள வந்துட்டோம். ஸோ ஒரு 4 வருஷத்துக்கு முன்னாடி நான் என்னோட கோவில் திருவிழாவுக்கு போயிருந்தேன் ஊருக்கு. அப்போ நான் பார்த்த ஒரு சம்பவம், ஏன்னா பனைமரங்கள் வெட்டப்படுறது அப்படின்றது எனக்கு, ஏன்னா என்னோட சொந்த ஊர் திருநெல்வேலி மாவட்டம், சுற்றி எங்கே பார்த்தாலும் பனைமரங்கள் இருக்கும். நான் படித்தது கன்னியாகுமரி மாவட்டம், காலேஜ் படித்தது எல்லாமே. ஸோ காலேஜ் போகிறப்போவோ இல்லை ஊருக்குள்ளேயே அடிக்கடி பனைமரங்கள் வெட்டப்படுறதுன்றதை பார்த்துருக்கோம். அது 10ஓட 11 நாங்களும் கடந்து போயிருக்கோம். எனக்கு 2022 நடந்த ஒரு சம்பவம், ஒரு கோயில் திருவிழாவுக்கு போகிறப்போ இப்போ திரும்பவும் பனைமரம் வெட்டக்கூடிய ஒரு சம்பவத்தை பார்க்குறேன். கிட்டத்தட்ட ஒரு இடத்துல ஒரு 30 பனைமரங்கள் வெட்டப்படுது. அப்போ ஒரு நாள் கேள்வி கேட்காத ஒருத்தன் இன்னைக்கு ஒரு நாள் சரி போய் கேட்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏன் சார் அந்த 30 பனைமரங்கள் வெட்டுறீங்க அப்படின்னு கேட்டோம். அப்போ கேட்கும்போது அவர் என்ன சொன்னார்னா, கண்ணன், எனக்கு வந்து பனைமரத்தை வெட்டணுன்றது என்னோட நோக்கம் கிடையாது. நான் ஒரு 4-5 ஏக்கர்ல வந்து விவசாயம் பண்றேன். அதுல மா, கொய்யா, வாழை அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வைக்கிறேன். அதுல வேர்க்கடலையும் ஒரு பயிர். இப்ப இந்த பனம்பழம் காய்க்கக்கூடிய சீசன்ல பனம்பழம் கீழே விழுது. அந்த பனம்பழத்தை சாப்பிடுறது காட்டு பன்னி உள்ள வருது. அது உள்ள வரும்போது அதுல இருக்கக்கூடிய வேர்க்கடலை மற்ற பயிரை சேதப்படுத்துது. ஆனாலும் என்னோட தேவை வந்து பனம்பழம் கீழே விழக்கூடாது. அதுக்கு நான் அகழி தோண்டி பார்த்தேன், முள்வேலி போட்டு பார்த்தேன், என்ன போட்டாலும் எனக்கு பண்ணி வந்துடுது. அதனால எனக்கு வேற ஆப்ஷன் இல்லை, நான் பனை மரத்தை வெட்டுறேன் அப்படின்றாரு. சரி, வெட்டாம இருக்கிறதுக்கு என்ன ஆப்ஷன் அப்படின்னு கேட்டேன். அவர் திரும்ப என்கிட்ட ஒரு கேள்வியை கேட்டாரு, இவ்வளவு பேசல கண்ணன், பனை மரத்தை நீ எடுத்துக்கோ, எனக்கு நீ காசு கொடுக்க வேண்டாம், ஒரே கண்டிஷன், எனக்கு வந்து பனைமரம் கீழே விழக்கூடாது, அதை நீ நுங்கா எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்லை பதனியா எடுத்துக்கிட்டாலும் சரி அப்படின்னு சொல்லிட்டு விட்டார். சரி, ஒரு சின்ன கேள்வியோட திரும்ப வந்தேன். வந்ததுக்கு அப்புறமா தான் சரி, ரொம்ப நாளா இதை காட்சி பொருளா பாக்குறோமே, அப்போ நம்ம இந்த ஒரு பின்புலத்துல இருந்து வந்த நம்ம ஏன் வந்து நம்ம இப்போ இன்னைக்கு பனைமரம் ஏறவங்கள்ட்ட போய் பேசக்கூடாது, இல்ல அந்த தொழில இருந்து ஏன் வெளியே வந்தாங்கன்றதை பத்தி பேசக்கூடாது அப்படின்றத அவங்கள்ட்ட பேச ஆரம்பிச்சோம். அப்ப அவங்க சொன்ன வார்த்தை என்னன்னா, இப்போ இவ்வளவு தூரம் கஷ்டப்பட்டு பனைமரம் ஏறி இறங்குறோம், எங்களுக்கு போதுமான ஒரு வருமானம் இல்லை, முன்னாடி மாதிரி கருப்பட்டிக்கான ஒரு விலை கிடைக்கல அப்படின்ற ரெண்டு விஷயத்துல அவங்க நிறுத்திட்டாங்க. மேல இருந்து கீழே விழுந்தாலோ அதுக்கான ஒரு இன்சூரன்ஸ் எந்த ஒரு காப்பீடு எதுவுமே கிடையாது. ஸோ இந்த ஒரு கேள்வியில் அது நின்னுது. ஸோ இப்போதான் வந்து நாம் அடுத்து கடைகளுக்கு போனோம், மார்க்கெட் ஸ்டடிக்குள்ள போனோம். ஸோ கடைகள் போட ஆரம்பிச்சோம்னா நீங்க வந்து அங்கே எல்லா தமிழ்நாட்டை பொறுத்த ஒரு ஓலை பெட்டியில வச்சிருப்பாங்க கருப்பட்டி அப்படின்றது. இல்லை ஒரு சூப்பர் மார்க்கெட்ல போனீங்கன்னா அவங்க அவங்களோட பிராண்ட் நேம்ல வச்சிருப்பாங்களே தவிர கருப்பட்டிக்கு ஒரு பிராண்ட் எங்கேயுமே நான் பார்க்கல. இப்போ நீங்க டாடா சுகரோ இல்லை நாட்டு சர்க்கரைக்கு பாரி சுகர் பார்க்குற மாதிரி கருப்பட்டிக்கு எங்கேயுமே பிராண்டிங் இல்லை. ஸோ எனக்கு ஒரு பெரிய கேப் தெரிஞ்சு. ஸோ கருப்பட்டிக்கு பிராண்டிங் இல்லை, பிராண்டிங் இல்லாததுனால ஒரு டெக்னாலஜி அடாப்டேஷன் வரல, கமர்ஷியலைசேஷன் ஆகலை, இது எதுவுமே நடக்காதனால பனைமரம் ஏறுறவங்களுக்கு போதுமான வருமானம் வரல, அதனால பனைமரங்கள் பின்னாடி அதிக அளவுல காப்பாற்றப்படலையோ அப்படின்ற ஒரு எண்ணம் வந்தது. இப்போ ஏன் நம்ம இது ஒரு முயற்சி எடுக்கக்கூடாது அப்படின்னு வந்தது அந்த Palm Era அப்படின்ற கான்செப்ட்.
ஓ, நல்லது. இந்த வணிகத்துல நீங்க உள்ள வரும்போது உங்களுக்கு வந்து எந்த ஒரு புது முயற்சியா இருந்தாலும் நம்மளோட உறவினர்கள், குறிப்பா வந்து நம்மளோட குடும்பத்தினர், அவங்களோட உதவி இல்லாம நம்ம தொடக்கத்துல இருந்து அது ஒரு இந்த அளவுக்கு ஒரு வெற்றியை எடுத்துட்டு போறதுக்கு அது தேவைப்படும் இல்லையா? அந்த விதத்துல இந்த சில ஆண்டுகள்ல இவ்வளவு பெரிய வளர்ச்சிக்கு, அதுவும் குறிப்பா உங்களுக்கு வந்து 2 குழந்தைகள் இருக்கு தெரியும். உங்க மனைவியோட உதவி பெரும்பங்கு இருக்குன்றதும் என்னால புரிஞ்சுக்க முடியுது. அதனால உங்களோட குடும்பம், உங்களோட மனைவி, இவங்களோட பங்கு இந்த உங்களோட வணிக வெற்றியில எந்த அளவுக்கு இருந்தது?
முதல்ல குடும்பத்தோட பங்கு அப்படின்னு பார்க்கப்போ 2022 வந்து ஓகே கருப்பட்டி ஒரு ப்ராடக்ட் எடுத்து பண்ண போகிறோம், ஒரு பிஸ்னஸ் பண்ண போகிறோம் அப்படின்றப்போ நான் மட்டும்தான் வேலைக்கு போயிட்டு இருந்தேன்.
ம்.
அப்போது மனைவி கிட்ட இதை பற்றி பேசுகிறப்போ அவங்க சொன்ன வார்த்தை, ஓகே ஒரு புது முயற்சி எடுக்கிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை, நானும் வீட்டில் இருக்கிறப்போ என்னால் சப்போர்ட் பண்ண முடியும் அப்படின்ற ஒரு இதில் ஸ்டார்ட் ஆச்சு.
ம்.
இப்போ சென்னையில இருந்துட்டு இந்த டிஸ்கஷன் நடக்குது எல்லாமே. போயிட்டு இப்போ ஊரில் போயிட்டு எங்கள் அப்பாட்ட போய் நான் சொல்கிறேன், அப்பா நான் வந்து கருப்பட்டி பண்ண போகிறேன். அப்போ எங்கள் அப்பா சொன்ன வார்த்தை, கருப்பட்டியில் சம்பாதிச்சவங்க யாருமே கிடையாது, விட்டவங்க தான் அதிகம்.
ம்.
ஸோ ஒரு IT company நல்ல ஒரு வேலை, கிட்டத்தட்ட மாதம் லட்சத்துக்கு மேலே சம்பளத்தை வாங்கிட்டு இந்த ஒரு வேலை உனக்கு வேணுமா அப்படின்றத ஒரு கேள்வி இருந்தது. எங்கள் அப்பாவுக்கு விருப்பம் இல்லை. ஸோ அப்போ எங்கள் அப்பாட்ட சொன்ன ஒரு வார்த்தை, அப்போ நான் வந்து என் வேலையை விடலை, என் வேலையை செஞ்சுட்டே நான் இதை பண்ணுறேன்.
ம்.
எனக்கு என்னைக்கு இது லாபகரமாக தோணுதோ, என்னைக்கு என்னால் அது பெரிய லெவலுக்கு எடுத்துகிட்டு போக முடியுமோ அன்னைக்கு நான் வேலையை விடுறேன் அப்படின்னு சொன்னேன். ஏன்னா ஒரு வார்த்தை எனக்கு எங்கள் அப்பா ரொம்ப பிடிக்கும்.
ம்.
அப்பாவும் சரி ஓகே அப்படின்னாங்க. அதில் ஆரம்பித்த விஷயம். ஸோ எனக்கு வந்து முதல்ல நாங்கள் பண்ணும்போது என் கூட இருந்து நான் சின்ன முதல் முத முத ஆரம்பிக்கும் போது கருப்பட்டியை காய்ச்சது எங்கள் வீட்டில் கேஸ் ஸ்டவ்ல ஒரு 5 லிட்டர் பதனி வச்சு காய்ச்சோம்.
ஓ!
அப்புறம் அந்த பாத்திரத்தோட சைஸ் கொஞ்சம் பெருசாச்சு. அதுக்கப்புறமா நீங்கள் இந்த நம்ம கல்யாண வீட்டிலலாம் பார்த்துருப்பீங்க, இந்த பெரிய சைஸ் வண்டால காய்ப்பாங்க, அந்த மாதிரி பெரிய வார்ப்பு ஒன்று வாடகைக்கு எடுத்து கேஸ் ஸ்டவ் எடுத்து அதில் காய்ச்சோம்.
ஆமா, ஆமா.
ஸோ ஸ்டேஜ் பை ஸ்டேஜாக அது அவுட்புட் வர ஆரம்பிக்குது.
ஓஹோஹோ!
அப்புறமா தான் ட்ரெடிஷ்னலாக எப்படி ஒரு கருப்பட்டி காய்ப்பாங்களோ அந்த மாதிரியான ஒரு செட்டப்புக்குள்ள போனோம்.
ம்.
இப்போ இன்னைக்கு ஒரு 3 வருஷம் நாங்கள் கிட்டத்தட்ட 60 லட்சம் ரூபாய்க்கான மேனுஃபேக்சரிங் யூனிட்டே போட்டிருக்கோம்.
ம்.
அது ஒரு working stage. But initial trust factor first wife believe பண்ணாங்க.
ம். ம்.
அப்பாவை கன்வின்ஸ் பண்ணுறது கஷ்டமா இருந்தது. பட் இனிஷியல் 3 இன்னைக்கு வரைக்குமே நாங்கள் பிரேக் இவன் ஆகலை. இப்போ போன வருஷம் ஃபினான்ஷியல்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 35 லட்ச ரூபா நஷ்டம்.
ம்.
But we are growing as a brand.
ம்.
So இவ்வளோ விஷயங்களை தாண்டி வரும்போது கூட வந்து ஒய்ஃப் அண்ட் ஃபேமிலி, அப்பா அம்மாவோட சப்போர்ட் எனக்கு ரொம்பவே இருந்தது. ஏன்னா இனிஷியலாக ஸ்டார்ட் பண்ணுறப்போ நான் மேனுஃபேக்சர் பண்ணி பவுடர் பண்ணுறேன்னா எங்கள் அப்பா அம்மா தான் பேக் பண்ணி கொடுப்பாங்க. ஒய்ஃப் ஒரு சைடில் வேல்யூ ஃபுட்ஸ் மேனேஜ் பண்ணுவாங்க, மார்க்கெட்டிங் சைடு அவங்க தான் பார்த்துக்கிட்டாங்க. அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே வந்தது. அடுத்தது இப்போ நான் பிரேக் இவன் இன்னும் ஆக்சுவலி என்னோட ஜாப் நான் 3 months முன்னாடி தான் குவிட் பண்ணேன்.
ம்.
நான் ஐடி ஒர்க் பண்ணிகிட்டே தான் இது பேரலாக பண்ணிட்டு இருந்தேன்.
ஓ!
ஓரளவு ஓகே இது க்ரோயிங் ஸ்டேஜ் அப்படின்னு தோன்றப்போ தான் இதை குவிட் பண்ண ஆரம்பிச்சேன். ஸோ போன வருஷம் 35 லட்ச ரூபா நஷ்டமாச்சுது. பட் இந்த ஒரு ஸ்டேஜில் நான் வந்து என்னன்னா என்னோட ஃபுல் டைம் இதுக்கு தேவைப்பட்டது.
ம். ம்.
ஸோ ஒய்ஃப்ட்ட பேசும்போது அவங்க சொன்ன ஒரு வார்த்தை, ஓகே ஃபைன், நீங்கள் பிஸ்னஸ்க்குள்ளே போங்க, நான் ஒரு ஜாப் போகிறேன்.
ம். ஓ! நல்லது. ம்.
ஸோ என்னோட ஒய்ஃப் ஜாப் ஜாயின் பண்ணாங்க, நான் ஃபுல் டைம் பிஸ்னஸ்க்குள்ளே வந்தேன் லாஸ்ட் ஒரு 4 months back.
ம்.
So இதுதான் கைண்ட் ஆஃப் ஒரு support and understanding or bonding that happens within a family அப்படின்றது.
ஓ!
நான் நம்புறேன். So without family support it could not be thing.
இல்ல இல்ல இது ஆமா. இல்ல இல்ல அது புரிஞ்சுக்க முடியுது. நீங்க சொன்ன மாதிரி உங்க மனைவி வந்து உங்களுக்கு எந்த அளவுக்கு உறுதுணையா இருந்திருக்காங்க அப்படின்றது வந்து இதுல இருந்து புரியுது.
ம்
ஏன்னா குறிப்பா 2 குழந்தைகளோட உங்களோட அந்த வணிக அந்த கனவை நோக்கி போறதுக்கு வந்து உங்களோட மனைவியோட உழைப்பும் அவங்களோட துணையும் இருக்குன்றது புரிஞ்சுக்க முடியுது.
ம் ம்
குறிப்பா அது உங்க அப்பா அம்மா, அதுவும் நீங்க சொல்ற அந்த ஆரம்ப காலகட்டத்துல வீட்டுல இருந்து ஆரம்பிச்சதுன்றது பாத்தீங்கன்னா இன்னைக்கும் நிறைய தொழில் முனைவோர்கள் வந்து அவங்க அதை அவங்களோட பயணத்தோட அதை ஒப்பிட்டு பாத்துக்குவாங்க.
ம் கண்டிப்பா. ம்
ஏன்னா எல்லா பயணங்களும் இப்படி சின்ன அளவுல இருந்து ஆரம்பிக்கும் இல்லையா?
ம்
ஆனா அதை எவ்வளவு தூரம் எடுத்துட்டு போறோம், அந்த மன உறுதி, அப்புறம் கூட இருக்கவங்களோட அந்த ஒத்துழைப்பு, அது உங்களுக்கு கிடைச்சிருக்குது.
ம் கண்டிப்பா.
ரொம்ப ரொம்ப நல்லது.
ம்
அடுத்து என்னோட இப்ப சமீபத்துல நான் பார்க்கக்கூடியது மருத்துவர்கள், நிறைய மருத்துவர்கள் வந்து யூடியூபர்ஸாக மாறியிருக்காங்க இல்லையா? அந்த அந்த மருத்துவர்கள் வந்து அவங்க கொடுக்கிற தகவல்கள் வந்து நிறைய நேரத்துல நல்ல தகவல்களாகவும் இருக்கு.
ம்
சில நேரத்துல அது தீமையான தகவல்களாக, தீமைகள் நான் என்ன சொல்ல வரேன்னா, அந்த தகவல்கள் மூலமா சில பேர் பாதிக்கப்படுறாங்க. அப்படி நான் உங்க செய்தியில நான் பார்த்தது சில மருத்துவர்கள், பெயர் சொல்ல விரும்பல, அந்த மருத்துவர்கள் வந்து பனை சார்ந்த உணவுப் பொருட்கள் அப்படின்றத வந்து தவறான ஒரு சித்தரிப்பு அல்லது வந்து தவறான தகவல்களை கொடுக்கறது, அதுக்கு நீங்க எதிர்வினை கொடுத்திருக்கிறது, இதெல்லாம் நான் பார்த்தேன். இந்த மாதிரி தரும்போது அது எந்த விதத்துல உங்களோட அந்த அறம் சார்ந்து வணிகம் செய்றீங்கன்றது என்னால பார்க்க முடியுது. அப்ப நீங்க தரவுகளை வைக்கும் போது நீங்க முழுமையா ஆய்வு பண்ணி அந்த தரவுகளை வைக்கிறீங்க. இருந்தாலும் வந்து அவங்க போடக்கூடிய காணொலிகளை பல லட்சம் பேர் பாக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு குடிக்கிற இருக்கிற அந்த வெளிச்சம் பல லட்சம் பேர் பாக்குறாங்க. அப்படி இருக்கும்போது உங்களோட பயணத்துல உங்களோட வணிகத்தை அதை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்கு, அதை பத்தி சொல்லுங்க.
இதுல ரெண்டு விஷயமா நான் பாக்குறேன். ஸோ பர்சனலா என்னகிட்ட கேட்டீங்கன்னா, அவங்க கொடுத்த ஒரு கான்ட்ரவர்சி ஸ்டேட்மெண்ட்ஸ் அப்படின்றது கருப்பட்டி பத்தின தேடலுக்கோ இல்லை எங்களோட சேல்ஸ் இன்க்ரீஸ் பண்ணிருக்குன்னு நான் சொல்லுவேன். யதார்த்தமான ஒரு உண்மை. என்ன நடக்குது அப்படின்னா, ஒரு உதாரணத்துக்கு ஒரு டாக்டர் கருப்பட்டி நல்லதில்லை அப்படின்ற ஒரு வார்த்தையை சொல்றப்போ அதுக்கான டேட்டா அவங்க கிட்ட கிடையாது. பட் அவங்க கொடுக்கக்கூடிய கண்டென்ட் ஒரு 1 மில்லியன் 2 மில்லியன் ஃபாலோவர்ஸ் இருக்கிறதுல ஒரு 10 லட்சம் 20 லட்சம் பேருக்கு போயிடுது. இப்போ அடுத்து நம்ம அதுக்கு ஒரு பதில் சொல்றப்போ, யாராவது நம்ம ஃபாலோ பண்ணக்கூடிய ஒரு டாக்டர் பத்தி தப்பான கண்டென்ட் சொல்றாங்க அப்படின்றப்போ, இப்போ என்ன ஆகுதுன்னா, அந்த கண்டென்ட் வந்து என்ன யாருன்னே தெரியாத ஒரு 10 லட்சம் பேருக்கு அவங்க கொண்டு போய் சேர்த்துட்டாங்க. இப்படி ஒரு கருப்பட்டி உற்பத்தி பண்றவர் ஒரு மெசேஜ் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்து இப்போ அவர் சொன்ன கண்டென்ட்டுக்கு நம்ம ப்ராப்பரான ஒரு வேலிட் டேட்டா கொடுக்கும்போது, இப்போ அந்த அவங்களோட வீடியோ காணொலி பார்த்தால் அட்லீஸ்ட் ஒரு 40ல இருந்து 50. ஏன்னா இப்போ நான் வந்து ஒரு தெய்வத்தை நான் வணங்குறேன், திடீர்னு என் தெய்வம் தப்புன்னு சொன்னா நான் ஒத்துக்க மாட்டேன்.
கண்டிப்பா. அதே மாதிரி ஒரு டாக்டர்ன்றது ஒரு டாக்டர் எனக்குமே இன்னைக்கு உடம்பு சரியில்லைனா நான் டாக்டர்கிட்ட போய் தான் நிற்க போறேன். I have a believe on my doctor. நான் எனக்கு வந்து இந்த இது சொல்லுவாங்க, நம்மளோட ஃபேமிலி டாக்டர் என் கையை பிடிச்சி பார்த்து சொல்றவங்க மேல நான் நம்புவேன். ஏன்னா எங்க அப்பா, ஏன்னா இதுல ஒரு சின்ன உதாரணம் கூட சொல்லணும். நான் வந்து என்னன்னா, என்னோட ஃபேமிலி டாக்டர் அங்கே வள்ளியூர்ல ஆப்ராம்னு சொல்லுவாங்க. அவர் கொஞ்சம் ஏஜ்டு, ஆல்மோஸ்ட் இப்போ ரீசெண்டாக தான் அவர் இறந்து போனாங்க. ஏஜ் வயசு 34, கிட்டத்தட்ட 80-85 வயசுல இறந்து போனாங்க. அப்போ அவர்கிட்ட ஒரு வாட்டி போயிருந்தப்போ 2 சம்பவம் நடந்தது சுவாரஸ்யமாக. ஒன்று வந்து அவர்கிட்ட கேட்டேன், சார் டெக்னாலஜி இவ்வளோ தூரம் வளர்ந்துருக்கு, நான் சென்னையில போனால் ஒரு டாக்டர் வந்து ஃபர்ஸ்ட் பிளட் ரிப்போர்ட் எனக்கு என்னன்னு போய் கேட்டாங்கன்னா பிளட் ரிப்போர்ட் மட்டும் தான் கேட்டுட்டு அடுத்தது என்னன்ற டயக்னோஸ்க்கு போறாங்க, நீங்க ஏன் கையை பிடிச்சி பாக்குறீங்க அப்படின்னு. இன்னைக்கு வரைக்கும் நாடி பிடிச்சி பார்த்து ஏன் என்னோட பாக்குறீங்க, ஃபீவர்னா தொட்டு பார்த்தாலே தெரியுது, இல்லை நீங்க ஸ்டெதஸ்கோப் வச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அப்போ அவரு சொன்ன வார்த்தை, கண்ணன் நான் உங்க தாத்தா, அதாவது என்னோட அப்பாவுக்கு நான் நாடி பிடிச்சி பார்த்துருக்கேன், உங்க அப்பாவுக்கு நாடி பிடிச்சி பார்த்துருக்கேன், உனக்கும் நாடி பிடிச்சி பார்த்துருக்கேன். அப்போ ஒருத்தர் நாடி பிடிக்கும் உங்க அப்பாவுக்கு எப்படி இருக்கு, உனக்கு எப்படி இருந்த ஒரு சில விஷயங்கள் உனக்கு தெரியும் எனக்கு அப்படின்றது ஒண்ணு. அடுத்து இன்னொரு சம்பவம் எனக்கு சொல்லணும் அப்படின்னா, அவர்கிட்ட போய் கேட்டப்போ, இப்போ ஒரு 10 வருஷம் முன்னாடி நடந்த சம்பவம். நான் ரொம்ப ஒல்லியா இருக்கேன், எனக்கு குண்டா இருக்கிறதுக்கு ஏதாவது ஒரு டானிக் கொடுங்க. அவர் சொன்ன வார்த்தை, எப்பா உங்க தாத்தா ஒல்லியா இருந்தாரு, உங்க அப்பாவும் ஒல்லியா இருந்தாரு, நீ மட்டும் எங்க இருந்து குண்டா இருப்ப அப்படின்னு. யதார்த்தமான உண்மை என்னன்னா, ஒரு ஃபேமிலி டாக்டர் அப்படின்றவங்க நம்மள 2 தலைமுறை 3 தலைமுறை பார்த்துருப்பாங்க. அவங்களுக்கு நம்ம அப்பா அம்மா எப்படி இருந்தாங்க, நம்மளோட உடம்பு எப்படி இருந்தது, நம்ம பக்குவம் எப்படி இருக்குன்றது சொல்லுவாங்க. அதுக்கு தான் ஃபேமிலி டாக்டர் அப்படின்ற ஒரு கான்செப்ட். நாம சின்ன குழந்தையா இருக்கும்போது நம்மளோட இதுல டைரியிலே இருக்கும், ஸ்கூல் புக்ல ஃபேமிலி டாக்டர்னு ஒரு பேர் எழுதியிருப்பாங்க. இப்போ அந்த காலம் கிடையாது. இப்போ நம்ம ரொம்ப படிச்சுட்டோம். நம்ம என்ன பண்றோம்னா, அதாவது சுய புத்தின்றதை தாண்டி சொல் புத்தி நமக்கு அதிகமா வருதோன்னு தோணுது. அடுத்தவன் சொல்றதுதான் கேட்கிறோமே தவிர நம்ம அதை சிந்திக்கிறது பார்க்கணும். ஒரு டாக்டர் அப்படின்ற பேர்ல, அதாவது டாக்டர்னு ஆரம்பிச்சு என்னென்ன கொடுத்தாலும் நம்ம பி ட்ரஸ்ட். ஸோ அந்த ஒரு இது நம்ம பார்க்குறோம். ஸோ இந்த விஷயத்த நம்ம பார்க்கும்போது டாக்டர்ஸ் வேற அவங்க நல்ல கமெண்ட்ஸ் கொடுக்குறாங்க. சில விஷயங்கள்ல கான்ட்ரவர்சி ஸ்டேட்மெண்ட்ஸ் வருது. அந்த ஸ்டேட்மெண்ட்ஸ் நம்ம கொடுக்குற நம்ம ப்ரூஃப் கொடுக்குறோம். பட் அகைன் அது அவங்க எடுத்துக்கிறது எடுத்துக்காதது அவங்களோட ஓன் ஒப்பீனியன். இந்த இடத்துல நான் ஒரு பேர் கூட நான் போடுறேன், டாக்டர் சந்தோஷ் ஜேக்கப்போட எனக்கு ஒரு சின்ன கான்ட்ரவர்சி 1 இயர் பேக் நடந்தது. ஒரு நிவா வைரஸ் வந்தப்போ அவர் பனைமரத்தை ரிலேட் பண்ணி போட்டிருந்தாரு. நானும் அதுக்கு ஒரு கான்ட்ரவர்சி, அவருக்கு ஒரு பதில் வீடியோ கொடுத்திருந்தேன். ஃபர்ஸ்ட் இங்கே இமீடியட்லி கால் மீ மெசேஜ் பண்ணார். பண்ணிட்டு கண்ணன் அப்படி என்ன நான் தப்பா கொடுத்தேன், ஸ்டேட்மெண்ட்ஸ் எல்லாமே ரீட் பண்ணார். நாங்கள் டாக்குமெண்ட்ஸ் கொடுத்தோம், இப்படி ப்ராசஸ் பண்றோம், இப்படி ப்ராசஸ் பண்றப்போ கருப்பட்டில் எதுவுமே உங்களுக்கு வந்து இம்பாக்ட் இருக்காது. இமீடியட்லி ரிவர்க் பேக் கண்டென்ட் அவரே அவரோட வீடியோக்கு ஒரு ரிப்ளை கண்டென்ட் கொடுத்தார்.
ஓ, மறுப்பு தெரிவிச்சாரா
Doctor Santhosh Jacob is an ortho.
தெரியும் தெரியும் தெரியும். நல்லது நல்லது.
தெரியும் உங்களுக்கு. அவர் ஒரு கண்டென்ட் போட்டார், இந்த மாதிரி நிபா வைரஸ் வராது, பனங்கருப்பட்டில், அதாவது பதநீர் வந்து கிட்டத்தட்ட 4 hours heat பண்றாங்க சார், எந்த ஒரு வைரஸ்க்கான எதுவுமே பாசிபிலிட்டிஸ் இருக்காதுன்றது அவரே ஒரு வீடியோ போட்டார். So there are doctor who it like என்ன சொல்றது, ஃபேக்ட்ஸ் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறாங்க. What ever it is, நான் எங்க படிக்கிறோம் அதை தான் நான் சொல்ல முடியும்.
கரெக்டா? அவர் படிச்ச விஷயத்துக்கு ஒரு விஷயங்கள் மாற்றம் இருக்கும் அவர் சொல்றாரு. But again there are doctors வேற அவங்க சொல்றதுதான் கரெக்ட் அப்படின்றாங்க. What I see is different from what you see. But என்னோட பெர்ஸ்பெக்டிவ்ல பனைன்றது 4 வருஷம் நாங்கள் ஸ்டடிஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ம்.
ஸோ இங்கே இருக்கக்கூடிய local agriculture college research scientist கூட ஒர்க் பண்ணியிருக்கோம். NIFTEM Thanjavur, Tirunelveli agriculture college, plus ஏகப்பட்ட சயின்டிஸ்டோட பேசிட்டு அதுக்கப்புறமா நம்ம வந்தது. ப்ளஸ் அது போக நிறைய லேப் ரிப்போர்ட்ஸ் எல்லாமே பார்த்து அதை வச்சு தான் நம்ம சொல்கிறோம்.
ம்.
It's like again end of the வரும்போது டாக்டர்ஸ் வரும்போது கான்ட்ரவர்சி சில கேசஸ் பார்க்கணும். பட் ஃப்ரம் our side எங்களுக்கு it's a good branding for us அப்படின்னு நான் நினைச்சுக்கிறேன்.
இல்ல, அது ரொம்ப நல்ல ஒரு சிந்தனை.
ம்
என்னன்னா, உங்களுக்கு வரக்கூடிய அந்த எதிர்ப்புகளை கூட ஒரு நல்ல விதமா பார்த்து அதன் மூலமாவும், ஏன்னா நீங்க பண்றது நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரியே நுகர்வோர உடல் நலம், தமிழர் அறம், இதை சார்ந்துதான் நீங்க பண்றீங்க. அதுதான் குறிப்பா வந்து உங்கள்ட்ட நேர்காணல் எடுக்கணும்னு எனக்கு ஒரு எண்ணம் வந்ததுக்கு முக்கியமான காரணம் அது.
ம்
ஆனா அதே போக்குல இந்த மாதிரி ஒரு எதிர்மறையான கருத்துக்கள், அதுவும் இந்த மருத்துவர்கள்ட்ட இருந்து வரும்போது அதை கூட உங்களோட நன்மைக்கு ஏத்த மாதிரி நீங்க எடுத்துக்கிறது, அதை மாத்தி கொண்டு போறதுன்றது ஒரு நல்ல பண்பு.
ம்
நல்லது.
கண்டிப்பா வாய்ப்புகள் எந்த ரூபத்துல வரும்னு நமக்கு தெரியாது.
ஆமா, ஆமா.
ம்
இப்ப என்னோட அடுத்த கேள்வி, உங்களோட இந்த பயணத்துல பலதரப்பட்ட மக்களை சந்திச்சிருப்பீங்க, உங்களுக்கு நல்ல அனுபவமும் கிடைச்சிருக்கும்.
ம்.
அதுல குறிப்பா நெகிழ்ச்சியான தருணங்கள், ஏன்னா நீங்க நுகர்வோர்கிட்ட இருந்தா சரி, பணியேறிகள், ஏன்னா அவங்க இல்லாம அவங்க தான் முக்கியமான ஆளுங்க இல்லையா? அவங்களோட வணிகத்துக்கே ரொம்ப முக்கியமான ஆளுங்கள் வந்து பணியேறிகள். இவங்களோட நீங்க உரையாடல் இருக்கும் போதும், அவங்க கூட சேர்ந்து தொழில் பண்ணும் போதும் உங்களுக்கு நெகிழ்ச்சியான தருணங்கள் இவங்க ரெண்டு பேர்கிட்ட இருந்து கிடைச்சதை ஏதாவது பகிர்ந்துக்க முடியுமா?
மகிழ்ச்சியான தருணங்கள் பனைமரம் ஏறுறவங்கள்ட்ட நிறைய விஷயங்கள் இருக்கும். சில விஷயங்கள் வந்து என்னன்னா அவங்க கூட உட்காந்து சாப்பிட்ற சாப்பாட்டுல இருக்கும்.
ம். ம்.
ஏன்னா இப்போ பனைமரம் ஏறுறதுக்கு வந்து இப்போ எங்க இதுல வந்து 2 இருக்கும். நாங்கள் வந்து தூத்துக்குடி மாவட்டம், ஆறுமுகநேரி, காயல்பட்டினம் அந்த மாதிரி இடங்கள்ல இருக்கும். இப்போ இங்க வந்து 2 இருக்கும். ஒன்று வந்து அந்த ஊர்ல, இப்போ அடைக்கலபுரம் அப்படின்ற ஒரு ஊர்ல அந்த ஊர்ல உள்ள மக்கள் அங்க இருக்க பனைமரம் ஏறி பதநீர் கொடுக்கறது ஒண்ணு.
ம்.
இன்னொன்னு என்ன பண்ணுவாங்கன்னா, எங்களுக்கு கன்னியாகுமரி மாவட்டம் யாக்காபுரம் அப்படின்னு ஊர் சொல்லுவாங்க. அங்க இருந்து இங்க வந்து தங்கி பனைமரம் ஏறி இது பண்ணுவாங்க. இங்க வந்தாங்கன்னா ஒரு 4 மாசம் அங்க இங்கேயே தங்குவாங்க.
சரி.
அங்க ஒரு சின்ன ஒரு அதாவது பனை ஓலையில குடிசை போட்டிருப்பாங்க, கரண்ட் இருக்காது.
ம். ம்.
வந்தாங்கன்னா எப்பவுமே அந்த ஏப்ரல் மே மந்த் அவங்களோட பசங்களுக்கு லீவ் இருக்கும்.
ம். ஆமா.
கிட்டத்தட்ட கை குழந்தையிலேருந்து எல்லாருமே அங்கதான் உட்காந்துருப்பாங்க. ஸோ ஒரு பனைமரம் ஏறுறவங்க வந்து முதல் விஷயம் வந்து அவங்களுக்கு, அதான் எப்பவுமே நான் பார்க்க ஒரு ஏழ்மைன்றது பனைமரம் ஏறுறவங்களுக்கு நான் பார்த்த ஒரு விஷயம்.
ஓஹோ. ம்.
ஆனா அவங்களோட பண்புன்னு ஒண்ணு இருக்கும். அவங்க வந்து வந்து முதல்ல நீங்க போனீங்கன்னா யாராவது பதநீர் அவங்க விற்பனைன்றது வேற, அதாவது கொஞ்சம் ஒரு தெரிஞ்சவங்க வர்றாங்க அப்படின்னா முதல்ல அவங்களோட வாழ்வாதாரம் அது அவங்க ஃப்ரீயா தான் கொடுப்பாங்க. அதாவது விருந்தோம்பல் அப்படின்ற ஒரு விஷயம்.
ம்.
நான் நிறைய நாள் அவங்க வீட்டுல சாப்பிட்டுருக்கேன்.
ம்.
அவங்க வாங்கிட்டு வர சாப்பாடு எனக்கு எவ்வளவு வாங்கிட்டு வராங்கன்னு எனக்கு தெரியும். ஒரு கறி சோறு எடுத்தாலுமே அவங்க கம்மியாக தான் எடுப்பாங்க. ஆனா அவங்க வீட்டுல பக்கத்துல மீன் எடுத்தாச்சுன்னா அப்படி நான் அந்த பக்கம் போனா அட்லீஸ்ட் ஒரு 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 பாதி எனக்கு வந்துடும். ஒரு பார்சல் பண்ணிட்டு ஆனா இதை எடுத்து போயிருங்க அப்படிம்பாங்க. ஸோ அந்த மாதிரி விஷயங்கள் என்னன்னா, நீங்க வந்து அந்த ஒரு கஷ்டத்துலயும் உதவும் தன்மை அப்படின்றத நான் பனைமரம் ஏறுல எல்லாத்தையுமே நான் பார்த்திருக்கேன். அது ஒண்ணு. அது மாதிரி இப்ப சில விஷயங்கள்லாம் பனைமரம் ஏறும்போது கையில அவங்களோட கை தொட்டு பார்த்தீங்கன்னாலே உங்களுக்கு தான் இருக்கும். உங்க கையில தொட்டீங்கன்னா ஏதோ இந்த தார் ரோட்ல அப்படியே கை வச்ச மாதிரி இந்த மேடு பண்ண மாதிரி இருக்கும். அவங்க செருப்பு போட்டு பனை ஏறி ஏறி கை காய் காய் பிடிச்சிருக்கும்.
அந்த பனை ஏறி ஏறி
ஐ மீன் நீங்க கால் பார்த்தீங்கன்னா ரப்பர் செப்பல் போட்டிருப்பாங்க. ஒரு சில ஒருத்தருக்கோட செப்பல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க அவர் காலில் போட்டுக்க வரைக்கும் அது செப்பல் மாதிரி தெரியும். அவர் கழட்டி போட்டனால ஒரு 8 ஷேப்புக்கு ஒரு ஓட்டை இருக்கும். அதாவது நம்மளோட கால் பாதம் முன்பக்கமும் அந்த பின்பக்கம் பதிஞ்சு பதிஞ்சு அந்த ரெண்டு மட்டும் ஓட்டை கேப் இருக்கும். இந்த செப்பல் எதுக்கு போடுறீங்க அப்படிம்பாங்க. வெளியிருந்து பாக்குறவங்க நான் செப்பல் போட்டிருக்க மாதிரி தெரியுது அப்படிம்பாங்க.
<laughs>
ஸோ அது கழட்டினா தான் அதில் இருக்கக்கூடிய ஓட்டையே தெரியும். ஸோ நம்ம முள்ளு குத்தக்கூடாதுங்கிறத செப்பல் போட்டு பண்றாங்க அப்படின்றது தான்.
அந்த அளவுக்கு ஏழ்மையில இருந்தா கூட அந்த தொழிலை தொடர்ந்து பண்றாங்க.
இதெல்லாம் நான் ஆரம்ப காலங்கள்ல நான் பார்த்த ஒரு விஷயம். அதனால தான் எப்பவுமே நான் ஒண்ணு இருக்கும் என்னன்னா, நான் ஒரு விஷயம் தெளிவு பண்ணேன். நான் வந்து என்னோட முதல் நோக்கம் பனைமரம் ஏறுறவங்களோட வாழ்வாதாரத்துக்கு என்னால் என்ன பண்ண முடியுமோ அதை பண்ணணும். அடுத்தது என்னோட வியாபார நோக்கம். வியாபார நோக்கம்னு சொல்லுறது நல்ல ஒரு ப்ராடக்ட் எனக்கு வந்து மக்களுக்கு போகணும் அப்படின்றது என்னோட செகண்டரி தாட். ரொம்ப தெளிவான சொல்லிட்டேன். இது எப்படி வரும்னா, நான் நல்ல ப்ராடக்டை தரமான பொருளை கஸ்டமர்கிட்ட கொண்டு சேர்க்கும் போது அதுல இருந்து வரக்கூடிய வருமானம் எனக்கு இவங்களுக்கு உதவியா இருக்கும். என்னால வந்து கருப்பட்டியோட ரேட்டை கம்மி பண்ணி கொடுக்க முடியும். அப்படி நான் கம்மி பண்றேன்னா இவங்கள்ட்ட வாங்கக்கூடிய கொள்முதல் விலையை நான் கம்மி பண்ணுவேன். நான் அந்த விஷயத்தை என்னைக்குமே நான் கால் எடுத்ததே கிடையாது. நான் என்னோட பொருளை வாங்கும் தகுதியுடைய ஒரு அப்பர் மிடில் கிளாஸ்ல கொண்டு போய் சேர்த்துக்கிறேன். ஆனால் என்னுடைய கனவாகிய பனைமரம் ஏறும்போது போதுமான வருமானம் கிடைக்க வேண்டும் அப்படின்றது நான் தெளிவா இருக்கேன்.
நல்ல எண்ணம், நல்ல எண்ணம், நல்ல.
அந்த ஒரு விஷயம் எனக்கு அவங்களோட கூட உட்கார்ந்து அவங்க போட்டிருக்க செப்பல், கரண்ட் இல்லாத ஒரு இடத்துல ஒரு கை குழந்தையோட உட்கார்ந்து இருப்பாங்க. நைட்டு பாம்பு வருதா பல்லி வருதா எதுவுமே அவங்களுக்கு தெரியாது.
ம்.
அப்பேற்பட்ட சூழ்நிலையில வாழக்கூடியவங்க தான் இது. அதில் நான் இன்ஸ்டாகிராம்ல போடும்போதெல்லாம் கேட்பாங்க, நீ என்ன தான தர்மம் பண்றியா, ஏன் ஒரு சாமானியனுக்கு ஒரு பொருளை கொடுக்கறது கிடையாது?
ம்.
எப்பா போடணும் அத்தனை பேர் நீ ஐடில வேலை பார்க்குறல்ல, வருஷம் ஆச்சுன்னா 10% இன்க்ரிமெண்ட் கேட்கறல்ல, கருப்பட்டி எங்க ஊர்ல 300 ரூபாய்க்கு விற்கிறான், எத்தனை வருஷம் 300 ரூபாய்க்கு விற்கிறான்,
ம். ம். ம்.
ஏன் வருஷத்துக்கு 10 ரூபா கூட்டி கொடுக்க முடியாதா? நம்ம கேட்கறோம்ல 10% இன்க்ரிமெண்ட் கொடுக்கலாம், நம்ம அங்கங்க வலிக்குது இல்ல.
<laughs>
என் 30 வருஷத்துக்கு முன்னாடி அதே 200 ரூபாயில இருந்துச்சு, இன்னைக்கு அதே ரேட்டு தான் நான் வாங்கணுமா?
ம். அது இது கடினமான உழைப்பு.
அதை பத்தின ஆமா அந்த உழைப்புக்கான ஒரு இது இருக்கணும் அப்படின்றது.
இது நீங்க சொல்ற மாதிரி.
ஸோ இன்னொரு பக்கம் போகும்போது எனக்கு கஸ்டமரோட எக்ஸ்பீரியன்ஸ் வந்து நிறைய விஷயங்கள் எங்களை வந்து க்ரோ பண்றது.
ம்.
ஃபர்ஸ்ட் இனிஷியலாக நாங்கள் வந்து ஒரு ஓலைப்பேட்டில் ப்ராடக்ட் கொடுத்துருந்தோம்.
ம்.
தமிழோட பாரம்பரிய பொருள் பாரம்பரியமா ஓலைப்பேட்டில் போகணும் அப்படின்றது ஓலைப்பேட்டில் எடுத்தோம்.
ம்.
அப்போ ஒரு கஸ்டமர் என்கிட்ட கேட்ட கேள்வி, கண்ணன் நீங்க ஓலைப்பேட்டில் கொடுக்குறீங்க, ப்ராடக்ட் வரும்போது எனக்கு நல்ல மனமா இருக்கு, ஆனா அந்த ஓலைப்பேட்டியில நீங்க அனுப்பக்கூடிய ஒரு பொருள் ஒரு ஓலைப்பேட்டிக்குள்ள அந்த கேப்ல உள்ள பூச்சி போச்சுன்னா எனக்கு எப்படி தெரியும்?
ம். ம்.
நான் எனக்கு குழந்தைக்காக ப்ராடக்ட் வாங்குறேன்.
ம்.
சரி.
அந்த அவங்க கேட்ட ஒரு கேள்வி எங்களோட பேக்கிங் ஸ்டைலை மாற்ற ஆரம்பிச்சது.
ம்.
இன்னைக்கு Palm Era is known for its packing அப்படின்னு சொல்லுவேன். என்னோட பேக்கிங், அதாவது இனிஷியல் ஸ்டார்ட் அப் ஆரம்பிக்கும் எங்களோட பேக்கிங் ஷேப், அந்த கெசட் பாக்ஸ் அப்படின்றது யாருமே பெருசாக போட்டது கிடையாது.
ம். ம்.
நாங்கள் கொண்டு வந்தப்போ எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பிரேக் த்ரூ அமைஞ்சது. அவங்க சொன்ன ஒரு வார்த்தை எதுக்கோ சொன்னாங்க, அதுக்கு நாங்கள் கொடுத்த மாறுதல் வேற மாதிரி ஆச்சு.
நல்லது.
இன்னொன்று இருந்தது, ஒரு ப்ராடக்ட் எங்களுக்கு ரெட் பிளிஸ்னு ஒரு ப்ராடக்ட் வச்சிருக்கோம். ஃப்ரூட்ஸ் எல்லாமே சேர்த்து நல்லா எங்களை ஆக்சுவலி மேக்ஸிமம் குழந்தைங்களுக்கு ப்ரிஃபர் பண்ணக்கூடிய ஒரு ப்ராடக்ட்.
பார்த்துருக்கேன்.
அது ஒரு செல்ஃப் லைஃப் 6 மந்த்ஸ் தான். ஏன்னா எங்கள் ப்ராடக்ட்ஸ் எதுவுமே ப்ரிசர்வேட்டிவ்ஸ் இருக்காது.
ம். ம்.
அப்போ ஒரு கஸ்டமர் வாங்கிட்டாங்க. வாங்கினதும் எனக்கு என்னன்னா, என்னோட கஸ்டமருக்கு பர்சன்ட் ஒரு கால் வருது, sir customer complaint but it's a good news for you அப்படின்னாங்க.
ம்.
என்னோட அது customer complaint but it's a good news அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னப்போ ஃபர்ஸ்ட் அது ப்ராடக்டோட ஃபோட்டோ என் கேளு, முதல்ல ப்ராடக்ட் ஃபோட்டோ வருது. அந்த ப்ராடக்ட் வந்து உள்ளுக்குள்ள அந்த லம்ஸ் ஃபார்மேஷன் இருக்கு, கட்டி கட்டியா இருக்கு.
ஆ.
உடனே கஸ்டமர் இந்த ஃபோட்டோ அனுப்புனாங்க சார் அப்படின்னாங்க. அவங்க அதே டோன் அனுப்புறாங்க, ஃபோட்டோ மட்டும் ஃபர்ஸ்ட் வருது. பார்த்தா எனக்கு ஐயோ என்னடா இது மாட்டினோண்டா அப்படின்ற மாதிரி ஆச்சு.
ம்.
அடுத்து மெசேஜை ஃபார்வர்ட் பண்றாங்க, I am really happy that நீங்க 6 months shelf life கொடுத்துருக்கீங்க, பட் எனக்கு 3 months அந்த ப்ராடக்ட் லம்ஸ் ஃபார்மேஷன் இருக்கு, which means there is no preservative in this product and I can happily give it to my kids.
<laughs> நல்லது, நல்லது.
எனக்கு இந்த 600 ரூபா வேஸ்ட் ஆகுதுன்றதை பற்றி எனக்கு பிரச்சனை இல்லை, பட் இன்னொரு 600 செலவு பண்ணி 600 ரூபா செலவு பண்ணி வாங்கினாலும் my trust on your product has increase அப்படின்ற வார்த்தையை சொன்னாங்க.
ம். ம். ம்.
So it is something like எனக்கு, ஆமாம், எனக்கு வந்து அந்த ஒரு கஸ்டமர் கம்ப்ளைண்ட் அப்படின்றத they told it.
அதான் ரொம்ப முக்கியமானது.
But அதுக்கப்புறமா அதோட மாய்ஸ்சர் கணக்குல இருந்து சில விஷயங்கள் நாங்கள் மறுபடியும் ஆராய்ச்சி பண்ண ஆரம்பிச்சோம், திரும்ப அதை பற்றி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சோம். பட் இந்த ரெண்டு விஷயங்கள் வந்து எனக்கு ஒரு மோட்டிவா இருந்தது.
ம்.
அதாவது ஒரு விஷயம் வந்து என்னோட பேக்கிங், அவங்க சொன்ன ஒரு சின்ன ஒரு சஜஷன், ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன் எங்களோட பிராண்டிங்கே மாற்றி கொடுத்துருச்சு. அது மாதிரி இது வந்து ஒரு பாசிட்டிவ் ஃபீட்பேக். எந்த அளவுக்கு ஒரு கஸ்டமர் வந்து நம்மளை ட்ரஸ்ட் பண்றாங்க அப்போ நம்ம அந்த குவாலிட்டியில் என்னைக்குமே நம்ம கொடுக்கணும் அப்படின்றத ரொம்ப தெளிவாக இது கொடுத்துச்சு. ஸோ இது வந்து ஒரு கைண்ட் ஒரு மறக்க முடியாத ஒரு சில சம்பவங்கள் கூட சொல்லலாம்.
நல்லது, நல்லது. அது குறிப்பா வந்து நீங்க சொன்ன அந்த ஃபீட்பேக், என்னைக்குமே எந்த ஒரு தொழிலா இருந்தாலும் எந்த ஒரு செயலா இருந்தாலுமே அந்த ஃபீட்பேக் வந்து அந்த பயனாளிகளோட அந்த அவங்க கொடுக்குற அந்த தகவல் வந்து நீங்க சொல்ற மாதிரி பரிமாணத்தையும் மாத்தும். நம்ம தொழில் செய்யறது, எந்த ஒரு செயல் செய்யற இதையுமே வந்து இன்னும் மேம்பட செய்யும் இல்லையா? ரொம்ப நல்லது.
கண்டிப்பா.
இப்ப நீங்க அதுல நீங்க குறிப்பா சொன்ன அந்த பனையேறிகளை பத்தி நீங்க சொன்னீங்க, அவங்க வாழ்க்கை முறை அதெல்லாம் சொன்னீங்க. அதை வச்சுதான் என்னோட அடுத்த கேள்வி. ஏன்னா பனை சார்ந்த தொழில்கள், குறிப்பா கல் அல்லது பனை சார்ந்த தொழில்களை ஊக்குவிக்கிறதுனால அது ஒரு சாதிய ஒடுக்குமுறைக்கு தள்ளிரும் அல்லது
பனைமரத்தை வச்சு விட்டீங்கன்னா 100 வருஷத்துக்கு இருக்க போகுது. தண்ணி ஊற்ற வேண்டாம், பூச்சி மருந்து அடிக்க வேண்டாம், களை பறிக்க வேண்டாம், ஒண்ணுமே பண்ண வேண்டாம். அப்போ பனை மரத்துல இருந்து அதிகமான வருமானம் வரும் அப்படின்ற ஒரு விஷயத்த நம்ம காமிச்சிட்டோம் அப்படின்னு பிசினஸ் வரவங்க நான் பனை மரத்தை பத்தி பிச் பண்றப்போ ஒருத்தர் என்கிட்ட கேட்ட கேள்வி, கண்ணன் எனக்கு இது டெக்சாஸ்ல நான் நட்டா வருமா அப்படின்னு கேட்டாரு.
நீங்க பண்றது உண்மையிலுமே கிட்டத்தட்ட நீங்க ஒரு புரட்சியாளர்னே சொல்லலாம். அது நீங்க எதிர்காலத்துல வந்து இந்த காணொலியை பாக்குறவங்க அல்லது உங்களோட செயல்பாடுகளை பாக்குறவங்க உறுதியா வந்து நான் சொல்ற அதோட ஒத்து போவாங்க. இன்னைக்கு.